அம்மை நோய் இது பொதுவான ஒரு வார்த்தை. அது எப்படி வந்ததுன்னா, அது ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன், வைரஸ் கிருமினால் வர்ற ஒரு வியாதி. அதுக்கு மருந்து கிடையாது. தட்டம்மை, மீசில்ஸு, சிக்கன் பாக்ஸு, பெரியம்மை. அந்த சின்னம்மை இருக்கு இல்லையா, முதல்ல இருந்தது பெரியம்மை வியாதி இருந்தது, அது ஸ்மால் பாக்ஸு. ஸ்மால் பாக்ஸ் அது பேர், ஆனால் அதுக்கு பேர் பெரியம்மை. <laughs> ஸ்மாலுக்கும் பெருசுக்கும் அது கான்ட்ரடிக்டரியாக இருக்கும். இப்போ இருக்கிறது சின்னம்மை, சிக்கன் பாக்ஸ் போடுறது இல்லையா, சிக்கன் பாக்ஸு இது வைரஸு. தட்டம்மை போடுறது சின்ன குழந்தைகளுக்கு மீசில்ஸ் வரும். மீசில்ஸு, மம்ஸு, சோட்டக்கட்டு, ரூபல்லான்னு ஒரு வியாதி இருக்குது. அது குழந்தைகளுக்கு ஒரு ஸ்கார்லெட் ஃபீவர் மாதிரி ரேஷஸ் வரும், ஃபீவர் வரும், போயிடும். ஆனால் அது பெண் குழந்தைகளுக்கு வந்தால் ஓவரியை பாதிக்கும். ஆண்களுக்குமே சோட்டக்கட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, இது வைரஸ் டிசீஸ்னால் அது ஒரு வைரஸ்ஸு, மம்ஸ் வைரஸ்ஸு. எதனால் அம்மன்னு பேர் வச்சான்னா, கடவுளுக்கு பேர் அம்மன்னு வச்சு வழிபடுறான். ஒரு காரணம் தெரியல, ஏதோ பிரச்சனை கொடுக்குது அப்படின்னா இது அம்மனுடைய கோபமாக இருக்கும், கடவுளுடைய கோபமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அது வரும்போது பரவுறது வைரஸ் டிசீஸ் ஊர் முழுக்க டக்குன்னு பரவிடும். ஒரு தெருவில் இருந்த மாதிரி இருக்கும், ஊர் முழுக்க எல்லா குழந்தைகளுக்கும் வந்துடும். அப்போ ஏதோ ஆத்தா கோவப்பட்டா அப்படின்னு சொல்லி சாமிக்கு கூழ் ஊற்றுங்க. அந்த மாதிரி சாமி ஒரு வேப்பிலை அம்மனோட சம்மந்தப்பட்டதுங்கனால வேப்பிலை கூழை பார்த்து வேப்பிலையில் படுக்க வைங்க. அந்த மாதிரி வியாதி எதனால் வருதுன்னு தெரியாத நேரத்தில் கிராமங்களில் வந்தது தான் அது அம்மன் மேலே பழியை போட்டு இவன் மனுஷன் அம்மன் அம்மன் சொல்லி வச்சுட்டான். ஆனால் அது மைக்ரோ ஆர்கானிசம், அது ஒரு வைரஸுங்கிறது கண்டுபிடிச்சிட்டாங்க சயின்டிஃபிக்காக. மீசில்ஸ் எப்படி வருது? தோலில் தட்டம்மை, மேலே சின்ன சின்ன வேர்க்கூர் மாதிரி இருக்கும். சிக்கன் பாக்ஸ் எப்படி வருது? சின்ன சின்ன பெருசு, கொஞ்சம் பெருசாக இருக்கும். மம்ஸ் எங்கே வருது? அதோடைய டார்கெட் ஆர்கன் பரோட்டிட் கிளாண்டு. நம்ம எச்சில் சுரப்பி இதில் பரோட்டிட் கிளாண்டுன்னு இருக்குது, சப்மேண்டிபுலர் கிளாண்டுன்னு இருக்குது, சப்மென்டல் கிளாண்டுன்னு இருக்குது. 3 எச்சில் சுரப்பி ஒவ்வொரு சைடும் இருக்குது. அதில் இருந்து எச்சில் சுரந்து நமக்கு உள்ள ஊற்று மாதிரி வருது. நம்ம சாப்பாடு கருப்பட்டியோ ஒரு இனிப்போ உள்ள கடலை மிட்டாய் உள்ளே போட்டிங்கன்னா அப்படியே ஊற்று மாதிரி வந்து எல்லாம் கரைச்சி எடுத்து கூழாக்குதுல்ல, அது எங்கேருந்து வருது? சலைவரி கிளாண்டு, அது எச்சில் சுரப்பிலேருந்து வருது. எந்த ஒரு வைரஸுக்குமே அது ஒரு டார்கெட் ஆர்கன் உண்டு. முதல்ல காய்ச்சல் வரும், வைரீமியா, உடல் முழுசும் ஓடிக்கிட்டு இருக்கும். டார்கெட் ஆர்கன் என்னவோ அதில் ஃபிக்ஸ் ஆகிடும். இந்த மம்ஸ் வைரஸ்க்கு டார்கெட் ஆர்கன் என்னது? Gland, parotid gland, salivary gland. பரோட்டியில் இருக்கலாம், இல்லை சப்மாண்டிபுலரில் இருக்கலாம். அப்போ வீங்கிடும் சோட்டக்கட்டு.
இதுக்கு அந்த காலத்தில் வைரஸ்க்கு ட்ரீட்மெண்ட் கிடையாது. இப்போ ஆன்டி வைரல் ஆன்டிபயோட்டிக் இருக்குது, மாத்திரை இருக்குது, போட்டுக்கலாம். செகண்டரி இன்ஃபெக்ஷன் வரும். இந்த மாதிரி ஃபீவர் வந்து வரும்போது பாக்டீரியாவும் உள்ளே நுழைஞ்சிரும். இப்போ ஒரு பெரிய சண்டியர் இருக்கார், அவரை நல்லா போட்டு நல்லா துவைச்சி அடி அடின்னு அடித்து கையெல்லாம் கட்டி போட்டானுங்க. அப்போ வாரம் போகிறவங்க ஆளுக்கு ஒரு குத்து குத்தி பார்ப்பான்ல, அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிஸ்டிக் பேத்தோஜன்ஸ் அந்த இடத்த பார்த்துக்கிட்டே இருக்கும். எப்படா இவன் கொஞ்சம் வீக்காவான்னு பார்த்துக்கிட்டு இருக்கும், அது உள்ளே போந்துடும். அப்போ வைரல் இன்ஃபெக்ஷன் வரும்போது பாக்டீரியாவும் கூட வரும், ஆப்பர்ச்சுனிஸ்டிக் இன்ஃபெக்ஷன். அதை ட்ரீட் பண்ணலாம், அதுக்கு ஆன்டிபயோட்டிக் கொடுத்துக்கலாம். இதுக்கு ஆன்டி வைரல் ஆன்டிபயோட்டிக் கொடுத்துக்கலாம். பேராசிட்டமால் கொடுத்து காய்ச்சலை குறைச்சிக்கலாம். ஃபுல்லாக ரெஸ்ட் கொடுத்துக்கலாம். ஒன்றும் குடிக்க முடியலன்னா லிக்விட் டயட் கொடுக்கலாம். கொடுத்து போட்டால் குணமாயிரும். ஆனால் இதனுடைய பைலேட்ரல் ரெண்டு பக்கமும் சிலருக்கு வரும். ஒரு பக்கம் வரும், சரியானது அடுத்த பக்கம் வந்துடும். சிலருக்கு ஒரே நேரம் ரெண்டு பக்கமும் வரும். வந்துன்னா என்ன பண்ணும்? டெஸ்டிஸை பாதிக்கும், இனப்பெருக்க உறுப்பை பாதிக்கும். சிலருக்கு ஸ்டெரிலிட்டி ஆயிரும், மம்ஸு. அது அங்கேயும் வலி வரும். இங்கே வலி வந்து முடிஞ்சதும் அங்கேயும் வலி வரும், டெஸ்டிஸ்லேயும் வலி வரும். பெண்களுக்கு எப்படி ரூபல்லா வந்து ஓவரியை பாதித்து அவங்க வந்து கருமுட்டை உற்பத்தி ஆகாமல் பண்ணி மலட்டுத்தன்மையை உண்டு பண்ணிடும். அதனால தான் ஸ்கூல்லெல்லாம் ரூபல்லா வேக்சின் வந்து பெண்களுக்கு போடுறாங்க, பிள்ளைகளுக்கெல்லாம். வந்திருந்தோ வரலையோ. இப்போ எம்எம்ஆர்னு இருக்கு இல்லையா வேக்சின், மீசில்ஸு, மம்ஸு, ரூபல்லா. மீசில்ஸுங்கிறது தட்டம்மை, மம்ஸுங்கிறது சோட்டக்கட்டு, ருபல்லாங்கிறது நான் சொன்னேன்ல ருபல்லா வைரஸ். இந்த மூணுக்கும் சேர்த்து தான் அது ஒரு முத்தடுப்பு ஊசி மாதிரி மூணு வைரஸுக்கும் சேர்ந்து ஒரே வேக்சினாக வருது. அது ஒரு ரெண்டு வேக்சின் போட்டோன்னா அந்த மூணுக்கும் கவரேஜ் வந்துடுது. அப்போ தடுப்பூசிகள்னால நம்ம வந்து நிறைய பெனிஃபிட் இருக்குது, அதில் இதுவும் ஒன்று. அப்போ போதும்னு நினைக்கிறேன். தட்டம்மை சோட்டக்கட்டை பற்றி போதும்னு நினைக்கிறேன். அது வைரல் டிசீஸு, அது குணப்படுத்தலாம், மருந்து சாப்பிடலாம், ஒன்றும் தவறே கிடையாது.